சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவு உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கணினித்துறை தலைவர் வாசுகி, கணிப்பொறித்துறை தருண் ஆகியோரும், மணநாள் காணும் பொறியாளர் ஹரிசங்கர் அமிர்தவர்ஷினி இணையர்கள், தஞ்சை பாரி ஸ்ரீரஞ்சனி, கோவை வைஷ்ணவ பிரியாங்கா வினோத்குமார், கோத்தகிரி சூரிய விகாஸ் மாலினி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோருக்கும் இந்நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிறவாநெறி நன்மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையென்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசை நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.